ஆந்திராவில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்த வீட்டிலிருந்து வெடிகுண்டு மற்றும் வெடிபொருட்களை அம்மாநில போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். இந்த பயங்கரவாதிகளின் விவரங்கள் என்ன? தற்போது கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய வெடிகுண்டு தொடர்பான விவரங்கள் என்னென்ன?
ஆந்திர மாநிலம் ராயச்சோட்டை நகரில் போலீசாரால் தேடப்படும் அல்லு உமா தீவிரவாதிகளான முகமது அலி, அபுபக்கர், சித்திக் ஆகியோரை கடந்த வாரம் தமிழக போலீசார், புலனாய்வு போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து 3 நாட்களுக்கு முன்பு ஆந்திர போலீசார் அவர்கள் பதுங்கியிருந்த வீடுகளில் தீவிர சோதனை நடத்தி அங்கு வெடிகுண்டுகள் தயாரிக்க தேவையான பொருட்கள், மின்னணு உபகரணங்கள் ஆகியவற்றை கைப்பற்றினர். இந்த நிலையில் நேற்று அதே வீடுகளில் மீண்டும் ஆந்திர போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அபுபக்கர் பதுங்கி இருந்த வீட்டில் ரகசிய அறை அமைத்து பதுக்கி வைக்கப்பட்டிருந்த வெடிபொருள் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டது. மேலும் டெல்லி முகவரியுடன் கூடிய பார்சல் ஒன்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த நிலையில் யாருக்கு இந்த பொருட்கள் யாருக்கு அனுப்பப்பட உள்ளது போன்ற கோணங்களில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கும்பலுக்கும் தீவிரவாத கும்பலுக்கும் தொடர்பு பற்றிய விசாரணை போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.